அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலானதாக போற்றப்படுகிறது என்கின்ற இந்த விளக்க உரையோடு இந்த ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு. ஐயன் திருவள்ளுவருடைய திருவுருவச் சிலை வெள்ளி விழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளுக்கு வழங்குகின்ற இந்த விழாவினை வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட நூலக அலுவலர் உயர் சிவகுமார் சார் அவர்களே, கலந்து கொண்டு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய கவிஞர் அண்ணன் நந்தலால் அவர்களே, வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் கவிஞர் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற திருமதி தனலட்சுமி அவர்களே, என்னோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற துணைத் தலைவர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாலை பொழுது. இந்த வெள்ளி விழா ஆண்டு என்று நாம் சொல்லும் பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை எழுப்பி இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி இந்த ஆண்டு மட்டும், இந்த ஓராண்டு முழுவதும் நான் கலந்து கொள்கின்ற அது தனியார் நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும், அல்லது அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு திருக்குறளை படித்து அதற்கு முத்தமிழர் கலைஞருடைய விளக்கவுரை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி என் தொடங்கிய இந்த முயற்சி பத்து திருக்குறள் முடிச்சு பதினொன்றாவது திருக்குறளாக இன்றைக்கு நூலக வார விழாவில் இன்றைக்கு இதை நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நந்தலால் அண்ணன் கூட கேட்டாரு, காலமாக நகரத்தார் நிகழ்ச்சிக்கு போனீங்களான்னு கேட்டால் நகரத்தார் நிகழ்ச்சியிலையும் நான் படிச்சிருக்கிறேன். காலமுறை நான் படித்த பிஷப் கல்லூரியில் கிராஜுவேஷன் டேக்கு நான் தான் சீஃப் கெஸ்டாக போனேன். அங்கேயும் இரண்டு குறள்களை படிச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியை நான் துவங்குவேன் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இது என்னுடைய குடும்ப விழா. இந்த விழாவிலும் இதை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான், அதுவும் குறிப்பாக இந்த புத்தகத்திலே முத்தமிழர் கலைஞருடைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கையெழுத்தை வாங்கிட்டு தான் நானும் வந்திருக்கேன். நான் கன்னியாகுமரியில் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு நான் வாங்கும்போது என்ன இப்போ புதுசாக கையெழுத்து வாங்குறியே அப்படின்னு கேட்டாங்க. ஆண்டோடைய நிறைவு என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஒரு முயற்சியுடைய தொடக்கம், அந்த தொடக்கத்தை நான் செய்ய போகிறேன் என்ற விதத்தில் அவருடைய வாழ்த்துக்களையும் பெற்றுதான் இந்த முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம்.
குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய நூலக வார விழா, நம்முடைய நந்தகுமார் நந்தராஜா கவிஞர் அண்ணன் சொன்னது போல என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் துறை சார்ந்து நான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கேன் என்று சொன்னாலும் அந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருபத்தெட்டு தொகுதிகளை நான் ஆய்வு செய்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நூலகமாகத்தான் இருக்கும். அது ஒரு மாவட்ட மைய நூலகமாக இருக்கும், அல்லது கிளை நூலகமாக இருக்கும், அது முறை முழு நேர நூலகம். இப்படி இருபத்தி எட்டு தொகுதிகளை நான் ஆய்வு செய்து நூலகத்தை மட்டும்தான். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு எல்லோரும் சொன்னது போல மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையின் கீழ் ஏறத்தாழ ஒரு மூன்று வருஷத்தில் நாம் என்னென்னலாம் செய்திருக்கின்றோம், நூலகம் சார்ந்து நூலக துறை சார்ந்து நாம் என்னெல்லாம் செஞ்சிருக்கோம். அது வெறும் சென்னையில மட்டும் நடக்க நடந்த புத்தக திருவிழாவை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சேர்த்ததிலிருந்து அதே போல நம்முடைய வாசகர் வட்டத்தை சார்ந்து விட்டு வைக்கல, அவங்களுக்கும் சேர்த்து நூலக ஆர்வலர் என்ற பட்டத்தை அவர்களுக்கும் வழங்குகின்ற அந்த விருதை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். சிறந்த நூலகங்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்ட அந்த நூலகர்களுக்கு தனியாக நாம் விருதுகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நூலகர்களுக்கு எஸ் ஆர் அரங்கநாதன் விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் அதே போன்று பிள்ளைகள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் லைப்ரரி என்று சொல்லக்கூடிய நூலக நண்பர்கள் ஒரு திட்டத்தையும் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். இளைஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், இன்றைக்கு நமக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில ஒன்றிய அரசு நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி கொடுத்தாலும் நமக்கு இருக்கின்ற இந்த அரசியல் சூழ்நிலை நாம் அண்ணாவுடைய அந்த கூற்று என்பது நாங்கள் மிக மிக சாமானியர்கள், எங்களால் எது இதுவாவது முடிகிறதே என்கின்ற அந்த ஒரு திருப்தி தான் எனக்கு உண்டு என்று சொல்றாரு பாத்தீங்களா. அப்படி ஒன்றிய அரசு என்னதான் நமக்கு நெருக்கடி கொடுத்தாலும் எங்களால் இதனால் முடிகிறதே என்கின்ற விதத்தில் தான் நூலகம் சார்ந்து இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இத்தனை ஆண்டு காலம் என்ன நடந்தது என்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாம் ஆட்சிக்கு வந்திருக்கோம், நாம் பொறுப்புக்கு வந்திருக்கோம், நம்மால் என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்து பெருமைப்படுத்தினார். அதன் பிறகு இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வழியில் மதுரையில் சங்கமுடைத்து தமிழ் வளர்த்த அந்த மதுரையில் நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்ததிலிருந்து அதே வேகத்தோடு தந்தை பெரியாருடைய பெயரில் கோயம்புத்தூரில் அந்த நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்ததிலிருந்து இன்றைக்கு நம்முடைய காவிரி கரை இருக்கின்ற திருச்சி மாவட்டத்திற்கும் அதை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது மிக விரைவாக என்ன அதற்கான ஜீவம் வந்துருச்சு. மிக விரைவாக அந்த வேலையை நாம் ஆரம்பிக்க போறோம். அது எந்த இடத்துல இருந்து நான் சொன்னேனோ இன்றைக்கு அந்த இடத்துல இருந்து ஜீவம் வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்ற அளவுக்கு நான் ஒரு உள்ளபடியே என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அங்க வந்த பொழுது உள்ள எனக்கு தெரியும், என்னங்க நம்ம மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சரா இருந்துட்டு மதுரையில ஆரம்பிச்சுட்டாங்களேன்னு ஒரு ஆதம் கண்டிப்பா உங்களை காட்டும் எனக்கு அது இரண்டு மடங்கு அதிகம் அது. ஆனா அப்ப நான் இதே இடத்துல நின்று இதே மைக்கு முன்னாடி நின்று நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, மிக விரைவாக அந்த திருச்சி மாவட்டத்தில் அதை நாம் கொண்டு வருவோம் என்று சொன்னோம். இன்றைக்கு அதையும் செய்திருக்கின்றோம்.
பேசி முதல்ல சொன்னாங்க, இது மாதிரி ஒரு காலத்துல நூலகம் அப்படின்னு பார்த்தா வயதான வந்து தூங்குற இடம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய இளைய சமுதாயம் வந்து படித்து அவளை நாங்கள் எங்கள் மீது தோள் மீது தூக்குகின்ற இடமாக இதை நாங்கள் மாற்றியிருக்கிறோம் என்று சொன்னார். வருங்கால அரசு ஊழியர்களாக வரக்கூடிய, அது சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, அதை சார்ந்திருக்கின்ற இளைய சமுதாயம் பயன்பெறுகின்ற அளவிற்கு, ஏன் இன்னொருத்த பெருமையோடு சொன்ன இலவச பயிற்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த நூலகத்தை நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எத்தனையோ நூலகத்துக்கு நான் ஆய்வு சென்றிருக்கேன் என்று சொன்னாலும் எனக்கு மறக்க முடியாத அனுபவம் ஒரு சில அனுபவங்கள் இருக்கும். ஆலங்குளம் தொகுதியில ஒரு நூலகத்துக்கு போனேன். அது வந்து ஒரு கிளை நூலகம். அங்கே போய் நான் பார்த்துட்டு இருக்கும்போது மிகவும் வயதானவர் ஒருத்தர், அவர் பேர் கல்யாண சுந்தரம் என்று பெயர். மிகவும் வயதான ஒரு தாத்தா. அங்கே அவரை பார்த்தீங்கன்னா அவர் நூலகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இருந்தார். அந்த வேஷ்டி கசங்கி போன வேஷ்டி, ஒரு அழுக்கேறிய வேட்டி, அதோட அந்த கையில ஒரு தடியை பிடிச்சு கொடுத்து ஒரு சட்டை ப்ராப்பரா ஒரு ஷர்ட் இல்லாம அந்த கசங்கி நடக்க முடியாம நடந்தது, வழி தவறி வந்துட்டாரா இந்த அளவுக்கு இருந்தார் அவர். அப்ப அவர்கிட்ட அவர்கிட்ட நான் அது எதாச்சும் நான் ஆய்வுக்கு போகும்போது அவர் நான் கேட்கிறேன், எங்க என்னங்க இங்க என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவர் சில புத்தகங்கள் பெயரை சொல்லி, அந்த புத்தகம் இருக்கிறதா இங்க நான் பார்க்க வந்திருக்கேன், எங்கேருந்து வரீங்க, நான் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தள்ளி நான் வந்து இந்த புத்தகத்தை நான் படிச்சுட்டு போறேன்னு சொல்லும்போது உள்ளபடி அவ்வளவு திருப்தியாக இருந்ததாக. இந்த நூலகம் என்பது எப்படி பயனுள்ளதாக இருக்கின்றது. வயதான காலத்துல எனக்கு பேரப்பிள்ளைங்க வந்துட்டா நான் பார்த்து வீட்டுல உட்காந்து செவனேன்னு கிடக்கலாம்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இங்கே வந்து இந்த புத்தகம், இந்த எழுத்தாளர் புத்தகம் இருக்கின்றதா என்று நான் பார்க்க வருகிறேன், அது பாட அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கணுங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே நம்முடைய எழுத்தாளர்கள் மீதும் கவிஞர்கள் மீதும் இருக்கின்ற அந்த மதி மதிப்பு மரியாதையும் அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. சாதாரண விஷயம் அல்ல, பிரம்மன் தான் மனுஷன் படிக்கிறான் அப்படின்னு ஒரு கூற்று சொல்லப்படுகிறது என்று சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சமுதாயத்தை படைப்பதற்கான பிரம்மர்களாக நான் பார்க்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய எழுத்தாளர்கள் கவிஞர்கள் தான். ஆக நமக்கு அந்த திராவிட சிந்தனை, பகுத்தறிவு சிந்தனையை தாங்கள் சொல்லுகின்ற கருத்துகளையும் கவிதையையும் கொண்டு போறாங்க பார்த்தீங்களா, இவர்களெல்லாம் அதற்கு சமமானவர்களாகத்தான் நான் அதை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த வார விழா கொண்டாடுகின்ற இந்த விதத்தில் போட்டிகளில், அதுவும் வள்ளுவம் சார்ந்திருக்கின்ற போட்டிகளே, வள்ளுவம் போட்டுதும் என்று இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, அதை அது சார்ந்திருக்கின்ற போட்டிகளில் பரிசு பெற வருகை தந்திருக்கின்ற என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் பல போட்டி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து புத்தக திருவிழாக்கள் கொண்டாடுகின்றோம், இலக்கிய திருவிழாக்கள் கொண்டாடுகின்றோம், சிறார் இலக்கிய திருவிழா கொண்டாடுறோம். இப்ப இளைய சமுதாயத்திற்கான இளைஞர் திருவிழாக்களை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நாம் இப்படி எல்லா விதத்திலும் நம்முடைய நூலகத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை, அறிவாயுதத்தை ஏந்தணும்னு தந்தை பெரியார் சொல்றாரு பாத்தீங்களா, அந்த அறிவாயுதத்தை நம்ம எப்ப ஏந்த முடியும் என்று சொன்னால் இது போன்ற நூலகத்துடைய கட்டமைப்பை வலுப்படுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த அறிவாயுதத்தை நம்ம அறியாம கையில் ஏந்துவதற்கு சமமாக இருக்கும் என்ற விதத்தில் தான் இன்னைக்கு அந்த நூலகம் என்று வரும்போது அந்த கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். இப்ப கூட ரீசெண்டா எட்நூத்தி இருபத்தி ஒரு நூலகங்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்னைக்கு அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பேஸ்டு மேனர்ல இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் போதெல்லாம் அந்த புத்தகத்திற்கான புத்தகத்தில் உலகை படிப்போம், உலகையே புத்தகமாக படிப்போம் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா நம் தமிழ் கலைஞர் அந்த கூட்டை நிரூபிக்க வேண்டும் என்ற விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய இந்த நூலகத்திற்கென்று அதிகப்படியான கவனத்தை செலுத்துகிறார். அவருக்கு நம் அனைவரும் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளை வெற்றி பெற்றிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, ஏன் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர்களாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.